அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே முகப்பேர் சைட்டுக்கு வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம வீடியோ பண்ணியிருந்தோம். வீடியோ கொஞ்சம் சவுண்டு கிளியர் இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து இந்த சைட்டில் என்ன வேலை நம்ம பார்க்குறோம் அப்படின்னாக்கா, பிளிந்த் பீமுக்கு வந்து கல் குத்த போகிறோம். கல் எதுக்காக குத்துறோம், அதில் என்ன விஷயங்கள் கடைபிடிக்கணும், இந்த சைட்டில் நம்ம வந்துட்டு போனதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு, இதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் பிளானு, ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வேணும், ப்ராப்பரான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரணும், இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கிற வேலையில் ஏற்படுற சந்தேகங்களை தீர்க்கணும், கன்சல்டேஷன் வேணும், வந்து சரியான முறையில் இந்த கட்டுமானங்கள் அமைச்சு தரத்துக்கு மே மேலான ஆலோசனைகள் வேணும் அப்படின்னா நம்மளை நீங்கள் தாராளமாக அணுகலாம். நம்பர் இதோட வரும். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இப்போ இதுதான் நம்மளுடைய சைட்டு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாக மண் ஏறி இருந்தது. அதுலேருந்து ஒரு அடி ரிவர்ஸில் எடுக்க சொல்லிட்டு இருந்தோம். கடைசி இந்த மண் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இல்லை, ஒரு மாதிரி பிளாஸ்டிக் அது இதுன்னு சொல்லிட்டு குப்பை அப்படிலாம் இருக்கவும் இந்த மண்ணை எடுத்து வைக்கவும் சிரமமாக இருந்தது. இங்கே தான் எடுத்து போட்டுருந்தாங்க. அந்த மண்ணை வந்து நம்மளுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கவும் ரொம்ப சிரமம். அதனால் என்ன பண்ணியாச்சுன்னா மொத்தமாக மண்ணை ஜேசி போட்டு டிராக்டரில் கடத்தி வெளில எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்மளுக்கு அந்த காலம் டாப்லேருந்து ஒரு அடி இறக்கி வச்சு அதுக்காகவே வந்து மண்ணை ஃபுல்லாக எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா நாலஞ்சு பிசிசி போட்டு நாலஞ்சு மணல் போட்டு மூணு இன்ச்சு எடுத்துகிட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா மூணு இன்ச்சு மணல் ஃபில் பண்ணிட்டு நாலஞ்சு பிசிசி போட்டு இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா என்னன்னாக்கா எல்லா காலமுமே வந்து பெட்டி போடாமல் தொட்டி மாதிரி கட்டி கைண்டு போட்டிருக்காங்க. இந்த ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாத்துலேயும் தொட்டி தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தொட்டி கட்டி நம்ம concrete போடுறத வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி செய்யாமல் நம்ம காலம் பாக்ஸு மாட்டி தான் நம்ம concrete போடணும். இங்கே வந்து இந்த ஸ்டேஜை தாண்டி தான் நம்ம இந்த சைட்டுக்குள்ளே வரோம். அதனால் இந்த இதை வந்து நம்ம உங்களுக்கு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ண வேணாம் அப்படிங்கிறதுக்கு தான் சொல்ல வரோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வேலைகளில் செய்ய போகிறது என்னென்னாக்கா இந்த காலம் ரிங்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஒன் தேர்ட்டி டிகிரி வச்சு அடித்து நம்ம மாட்ட போகிறோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூலமட்டம் பார்த்து கல் குத்த போகிறோம். இப்போ பிசிசி போட்டாச்சு. இதுக்கு மேலே டேரெக்டாக அப்படியே பீமை கட்டலாமான்னா கட்டலாம். நம்மளுக்கு வந்து ஒரு வரி பேஸு கொடுத்து பண்ணும்போது அது இன்னும் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டாவது லைன் நம்மளுக்கு நேராக கிடைக்கும். அதனால் வந்து நம்ம ஒரு வரி செங்கல் குத்தி நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். ஒன்றரை ஜல்லி தான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணணும். இது ஒன்று ஒன்றரை ஜல்லி. இதிலே முக்கால் ஜல்லிலே ஓவர் முக்கால்னு சொல்லிட்டு அதை கலந்து போடுவாங்க. ஒரு சில இடத்துல ஓவர் முக்காலை டேரெக்டாக அப்படியே மண்ணுக்கு மேலே போட்டு அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படிலாம் செய்யாமல் ஒன்றரை ஜல்லி யூஸ் பண்ணுங்கள். ஒரு வரி க குத்துக்கள் போட்டு நூல் கட்டியிருக்கு, மூலமட்டத்துக்கான நூல் கட்டியிருக்கோம். இது எப்படின்னாக்கா மார்க்கிங் பண்ணும்போது செட் பேக் மெஷர்மெண்ட்ஸு எடுத்து வச்சிருந்தது. அதனால் அந்த மெஷர்மெண்ட்டுக்காக அக்யூரேட்டாக கட்டிட்டு நம்ம என்ன பண்ணோம்னாக்கா பதினஞ்சு இங்கேருந்து இந்த பாயிண்ட்லேருந்து அந்த நூலை வந்து பதினஞ்சில் ஒரு ஊசி குத்திட்டு, அதுமாதிரி இந்த பாயிண்ட்லேருந்து இருபதில் ஒரு ஊசி ஒன்று குத்திட்டு கிராஸ் பார்க்கும்போது நம்மளுக்கு இருபத்தஞ்சி கிளியராக வந்துருச்சு. த்ரீ ஃபோர் ஃபைவ் தான் அஞ்சு மடங்காக போட்டு மூணுங்கிறத வந்து அஞ்சு மடங்காக போடும்போது பதினஞ்சு, நாலுங்கிறத அஞ்சு மடங்காக போடும்போது இருபது, கிராஸு அஞ்சுங்கிறது இருபத்தஞ்சு நம்மளுக்கு வருது. அஞ்சு மடங்கு வச்சு நம்ம அதை எந்த அளவுக்கு நம்ம சைட்டு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம மூலமட்டத்தை பெருசு பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அதில் ஏற்படுற பிழை நம்மளுக்கு ரொம்ப குறையும். அதனால் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு பெரிய முக்கோணமாக போட்டு தான் நம்ம வந்து மூலமட்டம் பார்க்கணும். அதுபடி பார்க்கும்போது மூலமட்டம் வந்து அக்யூரேட்டாக இந்த நூல் வந்து செட் பண்ணியிருக்கு. இது வந்து டியூப் லெவல் அடுத்து இந்த காலம் தான் இருக்கிறதுல இவங்க போடுறதுல உயரமானதாக இருக்குது. இந்த உயரமான காலத்துக்காக டாப் லெவல் டியூப் லெவல் போட்டு அதுக்காக இந்த வரி போட சொல்லியிருக்கு. கம்ப்ளீட்டாக வரி போடணும். இப்போ எல் ஷேப்புக்கு வந்து நூல் கட்டியிருக்கு. இந்த எல் ஷேப் வரி போட்டு இதுலேருந்து இந்த அவுட்டர்லேருந்து அந்த ஃப்ரண்ட் அவுட்ரு இந்த இன்னர் தான் நம்மளுக்கு மெஷர்மெண்ட் இருக்குது. ஏன்னா அவுட்ரு ரெண்டு பக்கமும் சுவர். அப்போ இன்னர் டு இன்னர் மெஷர்மெண்ட் போட்டு அவுட்டரை குத்திட்டு சென்ட்ரு வரையை பிரித்து குறுக்கு சுவர்கள் பிரித்து கொடுக்கணும். அதுதான் இப்போ நம்ம செய்ய போகிற வேலை. அப்போது நம்ம இந்த செங்கல் வரி எதுக்காக போடுறோம் அப்படின்னாக்கா பீமுக்கு வந்து ஒரு பேஸ் நம்மளுக்கு வேணும். ரெண்டாவது வந்து பீமுக்கு வந்து ஒரு லைன் நம்மளுக்கு கிடைக்கணும். அப்படிங்கிறப்ப குத்துக்கள் நம்ம போட்டு அதை லைன் பண்ணுறோம். அப்போ அது மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு பீமோட பேஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு அடிமட்டமாக நம்மளுக்கு கிடைக்கும். இது மாதிரி ஒன்றரை ஜல்லியெல்லாம் போட்டு நம்ம அதை எடுத்துகிட்டு வரும்போது பீமோடைய பேஸ் வந்து ரொம்ப சூப்பராக வந்துடும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுறோம். இந்த மாதிரி போடும்போது செங்கல் நம்ம யூஸ் பண்ணுறோம்னா கல் நல்லா நனைச்சி இருக்கணும். அது மாதிரி கலவை நல்லா குழச்சி பேக் பண்ணணும். தண்ணி வந்து கட்டடம் வச்சதுக்கப்புறம் ஊற்றக்கூடாது, கலவையிலையும் ஊற்றி குழைக்கக்கூடாது. இங்கே குழைச்சிட்டு அங்கே டேரெக்டாக கரைச்சி விட்றதா தான் இருக்கணும். தண்ணி எடுத்து இதில் ஊற்றுறது இருக்கக்கூடாது. அது நம்ம நார்மல் பிரிக் ஒர்க்லேயே அதை தான் சொல்லுவோம். இந்த ஒரு வரி போட்டாலும் சரி அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும்.
ஏன்னா அந்த டியூப்லைட் கொண்டு அந்த கல் மட்டும் இன்னொரு கொண்டு கல்லை கொடு. ரெண்டு கல் வந்தாலும் ரெண்டு கல் போட்டுடலாம். வா, அது மேலே கலவையாக இருக்கக்கூடாது. ஆமாம் ஆமாம், கல் அங்கே கட்டணும் கட்டு இல்லை கொடு.
வைக்கிறியாண்ணா?
மட்டமாண்ணா
இங்கே போட்டு போடு, கேப்ல போடு.
உன் குண்டு உன் குண்டு கூட குத்துக்கணும். ஆ குத்துனா.
அப்படி போடு.
பொறுத்த வரைக்கும் வந்து வடக்கால பக்கமும் மேற்கால பக்கமும் வந்து வரி போட்டாச்சு. எதனால் ரெண்டு வரி போட்டிருக்கு அப்படின்னா, இவங்க வந்து ஜேசிபி போட்டு எடுக்கும் போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதிகமான மண் எடுத்துகிட்டு அதுலேருந்து மணல் போட்டு ஒன்றை ஜல்லி போட்டதுனால நம்மளுக்கு வந்து ரெண்டு வரியாக வந்திருக்கு. இது ஆக்சுவலாக ஒரு வரிக்கான செலவு நம்மளுக்கு கூடுதல் தான். சரி, அப்புறம் மட்டம் நம்மளுக்கு வந்து காலம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, மட்டத்துக்காக போட்டாகணுங்கிறதுனால அங்கே இருக்கிற அந்த காலத்தையும் அது கொஞ்சம் உயரமான காலம் அதை மாதிரி பேஸ் பண்ணி எடுத்ததுனால ரெண்டு வரியாக வரும்போது அதையே போட்டு ஃபினிஷ் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. இது வந்து பீமுக்கு கீழே இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வரி தான் வருது. சொல்லுங்கள், எவ்வளோ வருது? பதினெட்டு
ஒன்று
ஒன்று வருது.
பதினெட்டு ஒன்று தானே?
ஒன்று வருது. மேலே வந்து வெளியே இருக்கு.
ஆ, பதினெட்டு ஒன்று வந்துரும்ல?
ஆ பதினெட்டு ஒன்று வர சார்.
வராதா? ஒரு இன்ச்சு இருக்கும், ஒரு இன்ச்சுக்கு மேலே இருக்கும்.
மேலே தாங்க. பதினெட்டு வச்சிடறோம் அப்போ கரெக்டாங்க.
பதினெட்டு வச்சு அதே பதினெட்டு எங்கே வைங்க.
ஆமாம், ஆ
உள்ளளவு பதினெட்டு, பதினெட்டு வச்சா சரியாக வந்துருமா மேலே வரைக்கும்?
ஆ வந்துடும் சார், வந்துடும்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த மேற்கும் வடக்கும் மூலமட்டத்துக்காக வந்து பக்காவாக டியூப் லெவலுக்கு வரி போட்டுட்டு அதுலேருந்து நம்ம அளவு செக் பண்ணோம்.
ம். வெரி குட்.
ஃப்ரண்டில் வந்து நம்மளுக்கு பத்தொம்போது ஏழு இருக்குது ஆக்சுவலாக.
ம். ஆ.
ஆனால் வந்து இந்த செவுரு பக்கத்தில் போட்டிருக்க செவுரு வந்து கொஞ்சம் மேல் கையெல்லாம் உள்ளே நம்ம பக்கமாக தூக்கு வர மாதிரி இருக்கிறதால அதுக்காக அந்த கார்னர் அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்காக இந்த பக்கமும் அட்ஜஸ்ட் பண்ணி உள்கூடு வந்து பதினெட்டு வச்சுருக்கோம்.
ம். ஆமாம். பதினெட்டு சரி.
அவுட்டர் அவுட்டர் வந்து பத்தொம்போதரை தான் வரும். இப்போ பில்டிங்கு பத்தொம்போது ஆறு தான் வரும்.
பத்தொம்போதாயிரம் பத்தொம்போதாயிரம். ம்.
பத்தொம்போது ஏழு சொன்னீங்க, இப்போ வந்து பத்தொம்போது ஆறு வரும் நம்மளுக்கு.
ஆமாம். பத்தொம்போது ஆறு வரும்.
ஆமாம், பதினெட்டு அடி உள்கூடு வச்சுருக்கு கரெக்டாக.
ஆ. ஆ.
இது வந்து இப்போ நம்ம முன்னாடியே வந்து காலம் மார்க் பண்ணும் போதே இந்த விஷயம்லாம் சுவர்லாம் செக் பண்ணி இறக்கினா இந்த கவர் பிரச்சனைகள் வந்து நல்லா கிளியராக வந்துருக்கலாம்.
ம் ம். ம்.
இவ்வளோ கவர் இருக்குது பாருங்க. இப்போ இதுதான் செங்கல்.
ம் ம்.
நம்மளுக்கு செங்கலை தாண்டி கம்பி இருக்குது. இப்போ கவர் ஃபுல்லாக இந்த பக்கம் வந்துருச்சு.
கம்பி இந்த பக்கம்.
அப்போ இந்த காலம் வந்து இப்போ பீம் போடும் போதே ப்ளஸ்ஸு பேஸ்மெண்ட்டுக்குள்ளே வந்து கிங்க் பண்ணாமல் டேப்பரில் எடுத்துகிட்டு வந்து சரி பண்ணி தான் கொண்டு வரணும்.
ம் ம் சரி சார், சரி பண்ணி கொடுத்துருங்க.
ம்
சரி பண்ணி கீழே.
இப்போ இந்த அவுட்ரு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட் அவுட்டர்லேருந்து இந்த ஃப்ரண்ட்டு அவுட்டர் அவுட்ரு இந்த அளவும் போட்டோம்னா அதுக்கப்புறம் சென்டர் குறுக்கு ஒன்று, இதில் வந்து ஒன்று ரெண்டு, இதை மட்டும் நம்ம முடித்தோம்னா போதுமானது நம்மளுக்கு. இந்த காலம்லாம் நம்மளுக்கு வந்து இறங்கியிருக்கு. இப்போ வந்து நம்மளுக்கு செங்கல் வரியில் இந்த காலம்லாம் நல்லாவே நாலு அங்குலம் இறங்கியிருக்கு. அதுக்கு வந்து நம்ம வந்து டியூப் லெவல் கட்டணும். காலம் போடும்போது டியூப் லெவல் கட்டி நம்ம லெவல் கொடுக்குறோம். நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. காலம் ஃபுட்டிங் முடிஞ்ச உடனே காலம் காயிண்ட் போடும்போதே டியூப் லெவல் கட்டி பீம் பாட்டம் கண்டுபிடிச்சி பீம் பாட்டத்துக்காக வந்து காலம்லாம் நம்ம பெட்டி மாட்டி வாங்கிட்டு போடுவோம். அப்படி போடும்போது நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். இப்போ வந்து இறங்கியிருக்கு பாருங்கள். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து தவிர்க்கலாம். ஒரு காலம் ஏறி இருக்குது, ஒரு காலம் இறங்கியிருக்கு. concrete கொட்டும் போது வந்து நம்மளுக்கு ஒரு இன்ச்சு முன்ன பின்ன வருதுன்னா அது பிரச்சனை கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த லெவலுக்காக தான் போட சொல்லி பக்கத்துலேயே இருந்து கம்பி வச்சு பார்த்து சரி பண்ணுவோம். அந்த ஒரு இன்ச்சு முன்ன பின்ன இருக்குது, அரை இன்ச்சு முன்ன பின்ன இருக்குன்னா பிரச்சனை கிடையாது. நாலு இன்ச்சுலாம் முன்ன பின்ன ஏறிச்சுன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக அது வந்து ஒரு அடுத்த வேலை செய்யும்போது நம்மளுக்கு ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும். ஒரு வேலை சுத்தமாக நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அதை வந்து நம்ம செய்யும் போதே கரெக்டாக செஞ்சுட்டு வந்துடணும். அந்த மாதிரி மார்க் பண்ணும்போதே மூலமட்டம்லாம் அக்யூரேட்டாக திருப்பி எங்கே நம்மளுக்கு இடிக்குது எல்லாத்தையும் சரி பண்ணி போகும்போது இந்த மாதிரியான மூலமட்டம் பிரச்சனை வர்றது, கவர் பிரச்சனை வர்றதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியும். அந்த ஒரு ஒன்றரை இன்ச்சு கவர் இருக்குதுன்னா அந்த ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே அந்த காலம் வந்துடணும். அதை தாண்டி நம்மளுக்கு போகிறது ரொம்ப பிரச்சனை. இந்த பக்கம்லாம் பாருங்கள், கரெக்டாக இருக்குது, அக்யூரேட்டாக இருக்குது. இந்த ஒரு காலம் வந்து செவரு ஒட்டி இருக்கிறதால இந்த மெஷர்மெண்ட்டுக்கு அக்யூரேட்டாக இருக்குது. இந்த லைன் பார்க்கணும். இந்த லைன் பார்த்தா தான் இந்த காலம் ஏதாவது மாதிரி இருக்கா என்னன்னு சொல்லி தெரியும். இப்போ அதனால தான் இங்கே பக்கத்தில் இருந்து இந்த அளவுகள்லாம் பார்த்துட்ருக்கேன். இந்த வரி அந்த வரி முடித்த உடனே இந்த ஒரு ஒரு வரி போட்டு அதுக்கப்புறம் குறுக்கு அளவு மட்டும் கொடுத்துட்டோம்னா நூல் கட்டி போடுற மாதிரி ரெடி பண்ணுருவாங்க. வச்சு காட்டுங்க. ஆறு அடி இருக்கா? ம் சரி. அப்படியே அந்த கடைசியில் ஒரு ஆறு அடி வச்சுங்க.
ஆமாம்.
கரெக்டாக இருக்கா மிஸ்ரே? சரி. இதுவும் கவர் தான் இடிக்குது. அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட்டு காலத்தில் வச்சு பாருங்கள். அதான் எதிர் இது
அவுட்ரு அவுட்ரு அப்படின்னா
அவுட்டரில் பிடிங்க.
காலைல ஆள் இல்லை.
ஒரு மிஷின் இருந்தது, பழைய மிஷின்.
முப்பத்தி எட்டரை அந்த கடைசியும் பார்த்துடலாம். முப்பத்தெட்டு மார்க் மட்டும் போடுங்க. லேசாக களை வச்சு ஒரு கோடு போட்டுங்க மிஸ்ரே. ம்
நான் அவுட்ரு.
ம் மூன்றாங்களா மிஸ்ரே?
பெரிய மாத்திரை போடுது.
சரி, அப்படி இங்கே வந்துருங்க இந்த பக்கம்.
கொஞ்சோண்டு போய் கொடு.
ம் ஒன்பது, அவ்வளோதான். இப்போ வந்து இவங்களுக்கு மற்ற அளவுகள் எல்லாமே அளவு மெஷர்மெண்ட் பார்த்து குத்தி கொடுத்தாச்சு. ஒரு சில இடங்களில் வந்து கவர் பிரச்சனைகள் இருக்குது. அதை வந்து நம்ம பீம் போடும் போதும் பேஸ்மெண்ட் வரைக்கும் concrete காலம் காது ஓட்டை அடிச்சு போகிறதுலையும் இழுத்து வச்சு சரி பண்ணி எடுத்துடணும். கிங்க் பண்ணக்கூடாது. காலம் லேசாக டேப்பர் பண்ணி காலத்தை லேசாக இழுத்து கொண்டு போய் அதை கவரை சரி பண்ணணும். அதுதான் நம்ம பண்ண போகிறோம். அது பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அதை எப்படி பண்ணுறோங்கிறது உங்களுக்கு சொல்லுவோம். ஏன்னா இதெல்லாம் பீம் கட்டி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது புரிய வரும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கவர் சரியாக இருக்குது. அதே இந்த பக்கம் பார்த்தோம்னா இதுவும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இதில் பார்த்தோம்னா கொஞ்சம் இது இந்த பக்கம் கூடுதலாக இருக்குது. அதை வந்து இப்போ நம்ம concrete போடும்போது இழுத்து சரி பண்ணணும். இந்த லைனில் பார்க்கும்போது இந்த கை கொஞ்சம் நம்மளுக்கு கூடுதலாக தெரியும். அப்போ இந்த காலத்தை இழுத்து நம்ம அதை சரி பண்ணி தான் நம்ம எடுத்துகிட்டு வரணும் கம்ப்ளீட்டாக.
இப்போ பில்டிங் வந்து பக்காவாக மூலமட்டம் போட்டாச்சு. அதாவது இருபத்தி இருபது அடி இடம், அதை வந்து நம்ம பத்தொம்போது ஆறு போட்டிருக்கோம். அது மாதிரி நாற்பது அடி இடம், பின்னாடி ஒன்றரை அடி கேப் விட்ருக்கு, முப்பத்தி எட்டு அடி அதை இங்கே கரெக்டாக வச்சுருக்கோம். அது மாதிரி மூலமட்டம் வந்து அக்யூரேட்டாக இருக்குது. இந்த மாதிரி இடம் சின்ன இடமா இருந்தாலும் மூலமட்டத்துக்காக ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு ஒதுங்குதுன்னா அதை ஒதுக்கி விட்டு அப்போ வந்து சந்தில் வந்து concrete மாதிரி போட்டு அதை வந்து கரெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து உள்ள வீட்டுக்குள்ளே வந்து நாளைக்கு கிராஸ் அடிக்காமல் இருக்கும். மூலமட்டம் வந்து அக்யூரேட்டாக இருந்தால் தான் பில்டிங்கும் நம்மளுக்கு வந்து வாஸ்துப்படி ராசியாகவும் இருக்கும். எந்த வுட் ஒர்க் பண்ணணும், எது பண்ணணும், டைல்ஸ் பண்ணணுன்னாலும் கிராஸ் அடிக்காமல் பர்ஃபெக்டாகவும் வரும். அதனால் அதை வந்து என்றைக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் கொஞ்சோண்டு இடம் கிராஸ் அடிக்குது போனால் போகுதுன்னு அதை வந்து சரி பண்ணிக்கிட்டு தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். அதை தான் இங்கே வந்து பண்ணியிருக்கிறோம். அதுதான் ஐயாவும் வந்து விருப்பப்படுறாங்க. கரெக்டாக கிளியராக இருக்கட்டும், வாஸ்துப்படி இருக்கட்டும், அளவும் கரெக்டாக இருக்கட்டும், மூலமட்டமும் சரியாக இருக்கட்டும், எல்லாமே ஸ்டாண்டர்டாகவே எனக்கு பார்த்து ஃபாலோ பண்ணி கொடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதை தான் நம்ம பண்ணுறதுக்கும் இங்கே வந்திருக்கிறோம். அந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு சொல்லித்தரோம். அதுதான் இனிமேல் இதுக்கு மேலே நடக்கிற வேலைகளில் ஒரு ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ணி அதை எடுத்துகிட்டு போக போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க அப்படின்னா ஆரம்பத்துலேயே நம்ம வந்து குழி எடுக்கும்போது மார்க் பண்ணி அதை பக்காவாக மூலமட்டம் திருப்பி இந்த செவுறுகள்லாம் இருந்ததுன்னா தூக்குண்டு விட்டு எந்த பக்கம் நம்மளுக்கு வந்து செவுறு சாஞ்சிருக்கு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அதுக்காக செய்யும்போது கவர் பிரச்சனை இல்லாமல் நம்ம எடுத்துகிட்டு வர முடியும். அது மாதிரி இந்த காலம்லாம் இந்த மாதிரி வந்து சுவர் கட்டி போடாமல் பெட்டி மாட்டி போடும்போது நம்ம கவர் பிரச்சனையை தவிர்க்க முடியும். ஏன்னா பெட்டி மாட்டும் போது பெட்டிகளை ரெண்டு பக்கமும் கவர் நம்ம சரியாக தான் பண்ணி ஆகணுங்கிறப்ப கவர் வரும். அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதையும் நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அப்போது அந்த விஷயங்களை சரியாக எடுத்துகிட்டு வர முடியும். இந்த மாதிரி இப்போ நம்ம பீம் போட போகிறோம் அப்படின்னா கரெக்டாக காலம் டாப்லேருந்து ஒரு அடி இறக்கி மணல் போட்டு ஒன்றரை ஜல்லி போட்டு ஒன்றரை ஜல்லி தான் போடணும், ஓவர் முக்கால் போடாமல் ஒன்றரை ஜல்லி போட்டு அதுக்கப்புறம் ஒரு குத்துகள் போட்டு பண்ணணும். இங்கே வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, அதனால் ரெண்டு வரியாக போடுறாங்க, செலவு அதிகமாகுது. அதை வந்து தவிர்த்து ஒரு வரியில் கொண்டு வர பார்க்கணும். ஒரு வரி கண்டிப்பாக போட்டு செய்யுங்க, அப்போ தான் பீம் லைன் கிடைக்கும், பீமோட பேஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தான ஒரு பாட்டமாக நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ இது மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கம்பியெல்லாம் கரெக்டாக எடுத்து பாட்டம் டாப் எல்லை ஊக்கு எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி அதை கவர் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து செய்யும் போது அந்த வேலை ஒரு திருப்தியான வேலையாக அமையும். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஐயா என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
ஐயா ஆமாம், கீழே போட்டதை விட சார் வந்து இப்போ எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிக்கிறாரு. இன்னும் இன்னும் கொஞ்சம் கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது. பீம் போடும்போது கரெக்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னார். கரெக்டாக ஆரம்பத்துலேருந்தே சாரை வச்சா நல்லா சூப்பராக இருக்கும். ஐம்பது வருஷம் கேரண்டியாக இருக்கலாம். நம்மளும் பொருள் தரமாக வாங்கி தரணும். மணல் போட்டு வேலை செஞ்சால் நம்ம ஐம்பது அறுபது வருஷம் பேரம்பேத்தி வரையும் நல்லா பண்ணலாம். சார் நல்லா என்ன ஐடியா கொடுக்குறாரு, நல்லா இருக்குது.
சரிங்க, நன்றிங்க.
பரவாயில்ல, சார் வச்சு பண்ணலாம், திருப்தியாக இருக்குது.
சரிங்க சரிங்க. இன்றைக்கி வந்து பீமுக்கான வேலைகள் சரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆமாம்.
இருக்கிற கவர் பிரச்சனைகளையும் பீமில் சரி பண்ணி பேஸ்மெண்ட்டுக்குள்ளே அதை பக்காவாக எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கும் வந்து வேலை நடந்துகிட்ருக்கு, இது மாதிரி கன்சல்டிங் பண்ணி தரணுன்னாலும் கூப்பிடுங்க.
இனிஷியல்லேருந்தே நம்மளை வச்சு பண்ணணுன்னாலும் நம்மளை நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா நம்ம டீம் இருக்காங்க, தரமாக சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம நம்மளே ஃபுல்லாகவும் பண்ணி தரலாம். உங்கள்கிட்ட பொருள் வாங்கி தரத்துக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னா நீங்கள் பொருள் வாங்கி கொடுத்தாலும் நம்ம டீமோடையும் நம்ம பண்ணி தருவோம். இந்த மாதிரி நடக்கிற சைட்டுகளில் இருக்கிற பிரச்சனைகளையும் கன்சல்டிங் முறையிலையும் சரி பண்ணி தருவோம். பிளானு ஸ்ட்ரக்சரிங் எல்லாமே போட்டு தருவோம். தரமாக கூப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வேலையில் நம்மளை பயன்படுத்திக்கிட்ட ஐயாவுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வேலையில் வந்து தொடர்ந்து ஐயா கூப்பிட்டாங்கன்னா வந்து
ஐயா வந்து கிட்ட ஐடியா சொன்னால் நம்ம எழுபது எண்பது லட்சம் வியாபாரம் செலவு பண்ணுறது பெருசு இல்லை. சார் ஐடியா கொடுத்து அந்த கரெக்ட் பண்ணுறாங்க பாரு, அதுதான் பெருசு. சார் வந்து நம்மள பெருசாக நினைக்கிறாரு அல்ல, சாரை தான் நம்ம பெருசாக நினைக்கிறோம். கரெக்டாக பண்ணி மூளை மட்டும் இல்லாத மேஸ்திரியும் அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்ட் பண்ணி கொடுக்குறாரு. அவரும் ஒத்துழைக்கிறாரு. சார் சொல்கிறது அவர் கேட்குறாரு. நல்லா திருப்தியாகவும் இருக்குது. அப்படின்னு ஒன்றும் குறை இல்லை.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக வீட்டுக்காரங்க, வேலைக்காரங்க, இன்ஜினியர் மூணு பேரும் ஒத்துமையாக இருந்தால் தான் இந்த வேலையை செய்ய முடியும்.
ஆமாம், எல்லாருடைய ஒத்துழைப்பு இருக்கணும். மேஸ்திரி ஒத்துழைப்பு இருக்கணும், சாருடைய ஒத்துழைப்பு இருக்கணும். வீட்டுக்காரன் வந்து அனுசரித்து போனாதான் எந்த ஒரு வேலையும் நல்லா சிறப்பாக நடக்கும். இல்லையா யாருக்கு இது பண்ணாலும் கஷ்டமாக தான் தெரியும்.
மூணு பேரில் யார் அதுக்கு ஒத்துழைப்பு தரலனாலும் அந்த வேலை நடக்காது.
நடக்காது நடக்க ஒத்துழைப்பு எல்லாருக்கும் தரணும். வீட்டுக்காரர் தான் மெயினாக தரணும்.
கண்டிப்பாக
ஏன்னு கேளு, அனுசரித்து போகணும். இது சொல்கிறாங்களா, இப்போ சார் சொல்கிறது மேஸ்திரி கேட்டுக்கிறாரு, மேஸ்திரியும் நம்ம அனுசரித்து போகணும்.
போகணும்.
அப்போ போகும்போது சாருக்கு ஒரு திருப்தியாக செய்கிற வேலை அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும்.
கண்டிப்பாக
நாளைக்கு இப்போ அவருக்கு மேஸ்திரியும் வந்து எத்தனையோ பில்டிங் கட்டிக்கிறாரு எங்கள் மேஸ்திரி. இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சால் நாளைக்கு அவர் இன்னும் சிறப்பாக செய்வார். நாலு இடத்துல அவர் சிறப்பாக செஞ்சாருன்னா ஒரு பேர் தான்.
கண்டிப்பாக.
சாரு ஆள் மேஸ்திரிக்கு பேர். இது பில்டிங் கட்டி கொடுத்தா நாளைக்கு யார் கட்டி கொடுத்தாங்கன்னு கேட்பாங்க. எங்கள் இன்ஜினியரும் எங்கள் மேஸ்திரி தான் கட்டி கொடுத்தாங்கன்னா இன்னும் வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் நம்ம ஃப்ரெண்டு இருக்குது, அது சொல்லலாம் அவருக்கு. இப்போ தான் கல்யாணம் முடிச்சிருக்காரு, சொல்லி சார் ஏற்பாடு பண்ணி கொடுக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கிறோம்.
நன்றிங்க, நன்றிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.